அண்ணன் சீமான் அவர்கள் மாடுகள் மாநாடை வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ மரங்கள் மாநாடு நாளைக்கு இருக்குது. இந்த மாநாட்டுக்கு அவர் எல்லாரையும் அழைக்கிறாருங்க. பொதுவாக ஒரு தலைவன் வந்து எதை பேசுகிறாரோ அந்த விஷயத்தை வந்து தொண்டர்களும் தன் மனசில் அசைப்போட ஆரம்பிப்பாங்க. இந்த நம்ம அரசாங்கம் வந்து மரங்களை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ ப பஸ்ஸு, அரசு பேருந்து, பல இடங்களில் விளம்பரங்கள் ஏராளமாக பண்ணுவாங்க. மரங்களை பாதுகாப்போம், காடுகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது ஒன்றாவது மனிதர்களோட மனசில் பூந்துருக்கான்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஏன்னா அது விளம்பரங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் திரு சீமான் அவர்கள் உணர்வு பூர்வமாக சொல்கிறாருங்க. பாருங்க, அந்த மரத்தை அப்படியே தொட்டு பார்த்து கட்டி தழுவி முத்தம் கொடுக்குறாரு. இதை பார்க்குறப்ப அந்த தொண்டனும் அதை செய்வான். அப்போ ஏற்கனவே மாடுகள் மாநாடை நடத்தி காட்டிட்டார். அதுக்கு பல விமர்சனங்கள், மாட்டுக்கே மாநாடு, மாட்டுக்கு மனுஷனுக்கே இல்லைன்னு. மனுஷன் எங்கேயும் அங்கே உருப்படியாக இருக்கிறான்? மனுஷன் நூறுக்கும் இரநூறுக்கும் விலை போகக்கூடிய மனுஷனாக இருக்கிறான். ஆனால் அந்த அந்த மனுஷன் அந்த நூறு இரநூறுக்கு விலை போனாலும் அவன் வாழ்கிறதுக்கு இந்த பூமி தேவை. கனிம வளத்தை பாதுகாக்கணும், காடுகளை பாதுகாக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா வாயில்லா ஜீவனெல்லாம் பாதுகாக்க யார் இருக்கா? நம்ம நாட்டு பண்பாடு தெரியும்ல, தமிழர்களோட பண்பாடு. பாரிங்கிற மண்ணை ஓ அந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா கீழே படர்ந்து எந்திக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பக்கம் தேரில் போய்கிட்டு இருந்த அந்த பாரி மன்னன் தன்னோட தேரை போய் அந்த இடத்துல நிறுத்தி அந்த கொடியை தூக்கி அதில் படர விட்டாராம். அப்போ பாரிக்கு கொடிக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படிங்கிற அந்த பழமொழி எப்படிங்க வந்துச்சு? தமிழன் அப்பேற்பட்டவன் ஒரு கொடிக்கே தன்னோட தேரை கொடுத்துருக்கான். அப்போ அந்த வழியில் வந்த நம்ம அண்ணன் சீமான் வந்து பாருங்கள், அந்த மரங்களை பாதுகாக்கணும்னு சும்மா வாயில் சொல்லி அவரோட நோட்டீஸில் ஒரு ஓரத்தில் போட்டுட்டு போகல. என்ன பண்ணியிருக்காரு? களத்தில் இறங்கி வாங்கடா, வந்து இந்த மரத்தை கட்டி தழுவி பாருங்கடா, அந்த சுகத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. சுமார் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் ப ஏழு தலைமுறையை பார்த்த அந்த மரம் இன்னைக்கு நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ அதை நீ கட்டி பிடிக்கிறப்ப அது உன்கிட்ட பேசும். ஆ ஒரு அன்பா என்ன, அதாவது என்னோட பாட்டனுக்கு முப்பாட்டனை பார்த்துருக்கோம் அந்த மரம். ஆனால் அது இன்னைக்கு என்னைய நாலாவது தலைமுறையை பார்க்குது அந்த மரம். அப்படிங்கிறப்ப அது நிச்சயம் நம்மக்கிட்ட பேசும் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணன் சீமான். ஆகையால் இந்த காடுகளை பாதுகாக்கணுங்கிறதுல மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்து சேரணும் அப்படின்னா தலைவன் அதுக்கான முயற்சி எடுக்கணும். அதை தான் இந்த தலைவன் எடுத்திருக்கான், செந்தமிழன் சீமான் அவர்கள். இவர் இந்த முயற்சி எடுத்ததால் நான் ஒவ்வொருத்தனும் அந்த மரங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு காணொளி பார்த்தேன். அதாவது ஒரு கிறித்துவ சபைக்கு வந்து அண்ணன் சீமான ஒரு சிறப்பு விருந்தினரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே அவங்க அங்கே இருக்கிறவங்களாம் கிறிஸ்தவர்கள். பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுக அந்த மாதிரி கட்சிகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்படி இதில் இவரை அழைச்சிட்டு போய் இவர் பேசுகிற விஷயத்தெல்லாம் இவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இப்படி சொன்னீங்க அப்படி சொன்னீங்கன்னு. அதுக்கெல்லாம் பொறுமையாக உள்வாங்கி அதுக்கு சரியான பதிலை கொடுக்குறாருங்க. இன்னைக்கு இப்படி ஒரு அரசியல்வாதி எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி அப்டேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் உள்வாங்கி அதுக்கு தெளிவாக அப்படி புள்ளி வச்சு அதுக்கான பதிலை கொடுக்கும்போது அவங்க அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ தாழ்த்தப்பட்டவன் உன்னைய ஒருத்தன் சொல்ல ஏன் சொல்கிறான் அவன், அப்போ அவன் யார் அப்படிங்கிற கேள்வியை நீ கேளு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லி நல்ல ஒரு அருமையான விழிப்புணர்வை கொடுத்தாங்க. அந்த காணொலியை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இவர் இப்படி இல்லை இருக்கணும் தலைவன் அப்படின்னா. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு அரசியல்வாதியும் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து அந்த மக்களோட மக்களாக பேசும்போது அப்போ தாங்க தெரிஞ்சுக்கிட முடியும் இந்த மக்களோட மனசில் என்ன இருக்குன்னு தலைவன் தெரிஞ்சுக்கிட முடியும், தலைவன் என்ன நினைக்கிறாங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். அதுக்கு உதாரணம் திரு செந்தமிழன் சீமான் அவர்கள். இப்போ இந்த மரங்கள் மாநாடு இவர் இப்போ சொன்ன உடனேயே எனக்கு அந்த மன்னர் பாரியோட கதை தான் என் மனசில் ஓடுச்சு, வரலாறு. ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே அந்த பாரி மன்னன் போய்கிட்டு இருக்கும்போது இந்த கொடி அவரோட கண்ணில் பட்டிருக்கு. பாருங்கள், காடுங்கிறது பெருகும், எவ்வளோ மரம் செடி கொடிகள் நிறைஞ்சது. அதில் இந்த கொடியோட வேதனை அந்த பாரி மன்னனுக்கு மனசில் பட்டு, அப்போ அந்த கொடி அந்த மன்னன்கிட்ட பேசியிருக்குன்னு தானே அர்த்தம். நான் வந்து எனக்கு பசிக்குன்னு சொன்னாதாங்க என் தாய் எனக்கு பால் கொடுப்பா, உணவளிப்பா. அதே இதை தான் அந்த கொடி அந்த மன்னன்கிட்ட பேசியிருக்கு. எத்தனையோ நூற்றாண்டுக்கு முந்தி நடந்த விஷயம் அது. இதை தான் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாரு, வாங்க மரங்களோட பேசுவோம்னு. பேசுங்க, பேசுனீங்கன்னா தாங்க அந்த மரத்தோட அருமை என்னங்கிறத அந்த மனசுக்கு தெரியும். மனசும் மனசும் பேசுகிறது தானே உண்மை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரு சீமான் அவர்கள் இந்த மரங்களை பற்றி பேசவும் தான் இன்னைக்கு என் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு சில ரெண்டு மூணு மரங்களை நான் பார்த்தேன். ஆக அந்த மரத்துக்கு நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் அது வளர்ந்து எனக்கு நிழல் கொடுக்குது. ஒரு நாள் நீ எனக்கு தண்ணி ஊற்றலை தள்ளி போடான்னு சொன்னது கிடையாது. அதே மாதிரி என் பையன் வந்து ஏதாவது ஒரு குச்சியை எடுத்துகிட்டு போய் அந்த மரத்தை குத்தி காயப்படுத்தினாலும் அது அதையும் அது தடுக்கிறது இல்லை. அப்போ எத்தனை விஷயங்களை த அந்த மனிதனுக்காக அது சகிச்சுக்கிட்டு அது அது நிலத்தடி நீரை உறிஞ்சி வாழ்ந்துக்கிட்டு எங்களுக்கு நிழல் கொடுக்குது, பூக்களை கொடுக்குது, அது போக பழங்களையும் கொடுக்குது. அப்போது ஒரு தாய்க்கு சமம் அப்படிங்கிறத உறுதி பண்ணி நமக்கு புரிய வைக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். நிச்சயமாக இந்த மரங்கள் மாநாடு நிச்சயம் வெற்றி பெறணும். அண்ணன் சீமான் அவர்களோட நோக்கம், கொள்கை எல்லாமே இந்த மானுட சமுதாயத்துக்கு தேவையானதுங்க. இந்த மனிதனுக்கு என்ன வேணும்? மூணு வேளை உணவு வேணுங்க. அதுக்கு விவசாயம் செழிக்கணும். அதே மாதிரி காடு மரங்கள் இல்லாத இடம் உயிர் வாழ தகுதியற்ற இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரங்களே இல்லாத இடம் பாலைவனம். அந்த வனத்தில் வாழ முடியுமாங்க? ஆனால் மரங்கள் வாழ்கிற இந்த சோலை வனத்தில் மனிதர்கள் எவ் மனிதன் மட்டும் இல்லை, எத்தனையோ உயிரினங்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. மண்ணை அப்படியே நோண்டுனா அதுக்குள்ளே நாலு புழுவுகள் இருக்கும். மரத்தில் பார்த்தா பறவைகள் வாழும். அதுக்கு சைடில் அந்த மரத்தில் இருக்க பட்டையை லைட்டாக உடச்சி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பூச்சிகள் வாழும். இப்படி மரம், வாயில்லா ஜீவன், மாடு இவங்களோட மனநிலையை புரிஞ்சு இந்த இனத்துக்கே நல்லது செய்யணும்னு நினைக்கிற இந்த செந்தமிழன் சீமான் நிச்சயம் அந்த தமிழக மக்களுக்கு நல்லது தாங்க செய்வார். இவர் மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதி இந்த அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு தமிழக மக்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும். நிச்சயம் சீமானோட மரங்கள் மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். மீண்டும் சீமான் அரசியல் களத்தில் அனல் பறக்க வருவார்.